தெலுங்கில் baahubali, கன்னடத்தில் kgf போன்ற படங்கள் பான் இந்திய வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்த வகை படங்களுக்கு பெரிய மார்க்கெட் ஓபன் ஆகியுள்ளது. தொடர்ந்து புஷ்பா டூ, ஜவான் என தமிழ், இந்தி, தெலுங்கு என எல்லா மொழிகளிலும் இந்த பிரம்மாண்ட பட்ஜெட் படங்கள் வெளியாகி வருகிறது. அதிகப்படியான ஆக்ஷன், வன்முறை காட்சிகள், ஆணாதிக்க பார்வைகள் இந்த வகை படங்களில் அதிகம் இருப்பதாக விமர்சிக்கப்பட்டாலும் வசூல் ரீதியாக இந்த படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் மலையாள சினிமாவில் சமீபத்தில் வெளியான marco படமும் இந்த வரிசையில் இணைந்துள்ளது. நடிகர் unnimukundan இந்த படத்தை இயக்கி நடித்துள்ளார். சின்ன பட்ஜெட்டில் kgf படத்திற்கு நிகராகவும் பல இடங்களில் kgf படத்தை விடவும் அதிக வன்முறை காட்சிகளை கொண்ட படமாக உருவாகியுள்ளது marco படம். மலையாளத்தில் வெளியான இந்த படத்திற்கு பான் இந்திய அளவில் வரவேற்பு கிடைத்துள்ளது. வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைந்துள்ளது இந்த படம். மலையாள சினிமா என்றால் யதார்த்தமான கதைகளம் என்று நினைத்து வந்த மக்களுக்கு ஆக்ஷன் படங்களிலும் நாங்கள் தான் கிங் என காட்டியுள்ளது marco. marco படம் உருவான விதம் குறித்து பேசிய படத்தின் இயக்குனர் unnimukundan vijay யின் லியோ படத்தை குறிப்பிட்டு பேசியுள்ளார். எனக்கு ஆக்ஷன் படம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் படத்தில் காட்டும் டிஷும் டிஷும் சண்டையில் எனக்கு உடன்பாடு இல்லை. என்னை ஒரு நடிகனாக நிலைநாட்டிக் கொள்ள நான் நிறைய குடும்ப கதைகளில் நடித்தேன். ஆனால் அதிலும் நான் பெரிதாக சம்பாதிக்கவில்லை. அதனால் எனக்கு பிடித்த ஆக்ஷன் படங்களை எடுக்கலாம் என முடிவு செய்தேன். kgf, லியோ மாதிரியான படங்கள் இங்கு வெளியாகி மலையாள சினிமா மார்க்கெட்டை நிறைய கெடுத்து விட்டன. என் மக்களுக்கு ஆக்ஷன் படங்கள் பிடிக்கும் என்று எனக்கு தெரிந்தது. அவர்கள் விரும்பும்படியான ஆக்ஷன் படங்களை கொடுக்க முடிவு செய்து நான் தான் marco படம் எடுத்தேன். எனக்கு பிடித்த மாதிரியான படங்களை எடுப்பதற்கு என்னை ஸ்டாராக வைத்து நானே எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கு என unnimukundan தெரிவித்துள்ளார்.